வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் மூணாறில் முதல் நாள் நான் பார்த்ததை உங்களோட ஷேர் பண்ணோம். இந்த வீடியோவில் நாங்கள் ரெண்டாவது நாள் என்னென்ன பார்த்தோங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறோம். நாங்கள் காலையில் போகும்போது சன்ரைஸ் வந்து மேகமூட்டத்தில் லேசாக தான் பார்க்க முடிஞ்சுது. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் டேமுக்கு போனோம். டேமுக்கு போயிட்டு அங்கே போட்டிங்கும் போனோம். போட்டிங்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கார்டன் போனோம், ரோஸ் கார்டன் போனோம். அங்கே பார்க்குறதுக்கு ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர் கலரான பூலாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஒரே இடத்துல வித்தியாசமான கலர்லலாம் கூட அங்கே ரோஜாப்பூ இருந்தது. அது கூட பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. வித்தியாசமான சின்ன சின்ன செடிங்க எல்லாமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் தோட்டத்தை ஒரு ரவுண்ட் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புற வழியில் ஒரு மரத்தை பார்த்தோம். அந்த மரத்து முழுசாக தேனடை கட்டி இருந்ததும் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் யானை சவாரிக்கு போனோம். பெரிய பெரிய யானை பார்க்கும்போது முதல் பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தைரியம் சொன்னதில் ஏறினோம். ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கேயே பழம்லாம் வாங்கி யானைக்கெலாம் தந்ததும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Boat riding, rose garden, elephant சஃபாரியோட இன்னையோட சைட் சீயிங் முடிஞ்சது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? அடுத்த வாரம் மூணாவது நாள் வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.